குழந்தைய காணான்னு சொல்லிட்டு முத்தழகு ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. சூசி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, அன்னைக்கு நைட் அந்த தனம் தான் கையில் குழந்தைய கொண்டு போகிற மாதிரி பார்த்தேன், நான் அன்னைக்கே பிடிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டுட்டு பூமியும் முத்தழகும் தனத்தை தேடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே இல்லை. அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தேடி போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த சேகர் இருந்துக்கிட்டு ரெஜினா கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி குழந்தை உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு வந்து ரெஜினா சந்தேகப்படுறாங்க, நம்ம குழந்தை நம்மகிட்ட தான் இருக்குது, இது எதுக்கு திடீர்னு கால் பண்ணி கேட்குறான், அப்போ அந்த சரவணனுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு, அதை மட்டும் இப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. தனத்தை தேடி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கே முத்தழகு பூமி போயிடுறாங்க. தனத்தை பிடிச்சி அவங்க ஃப்ரெண்டு திட்டுறாங்க, முத்தழகிட்டே குழந்தைய கொடுத்துட்டு அப்போ தான் அவன் நல்லா இருப்பான், நீயும் உன் குழந்தை வாழ்க்கையை கெடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தனம் இருந்துட்டு என் குழந்தையெல்லாம் நான் அவங்கள்ட்ட கொடுக்க முடியாது, என் குழந்தை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு இருந்துகிட்டு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த முத்தழகு இங்கே தேடி வந்துருவாங்க அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முத்தழகு பூமி வந்து கதவு தட்டுறாங்க, ஒழுங்கா வெளியே வாங்க, இல்லைன்னா அவங்க சும்மாவே விட மாட்டேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்தழகு ரொம்பவே அழுகுறாங்க, தனாக்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனம் வெளியவே வர மாட்டாங்க, ஒளிஞ்சுக்கிறாங்க. போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு தனம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.